ஓம் செல்வ கணபதி பகவே சரணம். பூராடம் நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரங்கள் இணைவு எப்படி இருக்கும்? ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியாக அல்லது குழந்தை, அதாவது அண்ணன் தம்பிகளாக, பெற்ற குழந்தையாக, பிள்ளைகளாக, நல்ல நண்பர்களாக இந்த இரு நட்சத்திரக்காரர்களும் ஒன்று சேர்ந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்போது குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சித்த யோகம் ஆயில்யம் நட்சத்திரம் இன்று. இந்த இரு நட்சத்திர நட்சத்திரம் அதாவது பூராட நட்சத்திரம் தனுசு ராசியை தனுசு ராசியில் வரும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் வரும். இன்றைய கிரக நிலைகளை இந்த நட்சத்திரங்களுக்கு என்னவென்று பார்ப்போம். அஸ்த நட்சத்திரம் கேது, ராசியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் கடகத்தில். கிரகங்கள் எல்லாம் இடமாற்றம் செய்து உள்ளது. ஒருவருக்கு உடல் நலம் சரியில்லை என்றால் மருத்துவரை அணுகி அணுகி எந்த உடல் உறுப்புகள் பாதிப்பு பெற்றுள்ளதோ அந்த உறுப்புகளுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சை அல்லது மருந்து மாத்திரைகளை சாப்பிட அந்த மருத்துவர் அறிவுரை செய்வார். அந்த மருந்துகளை சாப்பிட்டால் அவர்கள் குணமாகுவார்கள். அதே போலதான் ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பாதிக்கப்பட்டால் அந்த நட்சத்திரங்கள் ராசிகள் பாதிக்கப்படாது. அந்த ராசி நேயர்கள் நட்சத்திர நேயர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கிரக வழிபாடுகள் மருந்து சாப்பிட்டு குணமாவதற்கு சமம். கிரகங்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கெடுதல்களை நாம் தவிர்த்து கொள்ளலாம்.
ஒரு அதாவது ஈஸ்வரன் கோயில்லையோ சிவபெருமான் கோயில்லையோ அல்லது முருகன் கோயில், அம்மன் கோயில், இந்த கோயில்களில் நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகங்களை நிறைய பேர்கள் வழிபட தெரியாமல் இருக்கிறார்கள். நிறைய பேர்கள் தெரிஞ்சவர்கள் ஆயிரம், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த நவகிரகங்களை வழிபட்டால் நமக்கு தோஷங்கள் நீங்கும் என்பதே தெரியாது. அதுக்கு தான் ஜோஸ் ஜோதிடம் பார்க்கணும். நம்ம ஜாதகத்தில் என்ன நட்சத்திரம், நமக்கு என்ன என்ன திசை நடக்குது, நம்முடைய நட்சத்திரம் எந்த சாரத்தில் அமர்ந்து உள்ளது, அவையெல்லாம் பார்க்க வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தை பற்றி ஒரு பார்வை. இரு ராசிகளுக்கும் ஒற்றுமை வேற்றுமை எப்படி உள்ளது என்பது பிறகு பார்ப்போம். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் நேர்மையானவர்கள், அறிவாளி, ரொம்ப அறிவாளியாக இருப்பார்கள். ரொம்ப டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணணும். அந்த வீடு, அவங்க வீடு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்களுக்கு அவங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்றாற் போல்தான் அந்த வீடு, வீட்டின் அமைப்புகள் அமைத்துக் கொள்வார்கள். அடுத்து கலைகள் அறிந்தவர்கள், நிறைய கலைகள் தெரியும். நடனம், பாடுதல், கவிதை எழுதுதல், இசை, இதெல்லாம் அவங்களுக்கு இயற்கையாகவே தெரியும். அவர்கள் படிக்க படிக்காவிட்டாலும் மேதையாக இருப்பார்கள். என்ன அப்பப்போ கிரகங்கள் மாறும்போது பிடிவாதமாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை எடுத்துவிட்டால் அதிலிருந்து அவர்கள் எந்த மாற்றமும் மாற மாட்டார்கள். அதை எத்தனை முறை நீங்கள் விளக்கி சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்காகவே அவர்களுக்குள்ள அந்த மன, அதாவது இது வேண்டாம், இந்த பிடிவாதம் வேண்டாம், இது வேண்டாம் அப்படின்ட்டு அவங்களே அனலைஸ் பண்ணி மாறினாதான் மாறத்தோட மற்றவர்கள் அவர்களை மாற்ற இயலாது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் குணம் உள்ளவர்கள், சுக்கிரனின் அம் அம்சம் கொண்டவர்கள். பூராடம் நட்சத்திரம் என்றாலே சுக்கிர பகவான், ஜொலிக்கக்கூடிய சுக்கிர பகவான். பூராட நட்சத்திரக்காரர்கள் வைரம் என்ற ரத்தினத்தை, ஸ்டோன், டைமண்டை அணியிறது நல்லது அவங்களுக்கு. அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். சுக்கிரஸ்தலம் கஞ்சனூர் எப்படி சுக்கிரஸ்தலமோ அதுபோல ஸ்ரீரங்கநாத பெருமானும் சுக்கிரஸ்தலம். இந்த சுக்கிரஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டு வரும் பொழுது அவர்கள் அவர்களுக்கு அந்த சுக்கிர கடாட்சம் சக்தி, ஒவ்வொரு சுக் ஒவ்வொரு ஸ்தலங்கள், நவகிரக ஸ்தலங்கள், அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான சக்தியை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் அந்த ஸ்தலங்கள்.
ஸ்ரீரங்கம், கஞ்சனூர் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் ஏற்படும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். பணத்தட்டுப்பாடு இருக்காது. லட்சுமி ஸ்ரீரங்கநாத பெருமானை வழிபடுவதும் நவரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழி வழிபடுவது. இசை பிரியர் பிரியர்களாக இருப்பார்கள். இசை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. தேவையான தைரியம் உள்ளவர்கள். தேவையில்லாதவற்றில் தைரியத்தை பயன்படுத்த மாட்டார்கள். தனக்கென்று ஒரு ஒரு கட்டமைப்புகளை வைத்துக் கொள்வார்கள். நான் இப்படிதான் அப்படின்ற ஒரு கட்டமைப்புகள், நல்ல ஒரு மெரிட்டா இருப்பாங்க, கம்பீரமா இருப்பாங்க. ஒரு அதிகார தோரணையும் அவர்களுக்குள் இருக்கும். ஒரு மேலதிகாரியாக இருந்தால் அவர்களுக்கு கீழே பணி சரி செய்பவர்களை அழகாக வேலை வாங்கக்கூடிய திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்து இது பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. சுக்கிரனின், அதாவது அசுரகுரு என்று அழைக்கப்படும் சுக்கிரனின் முழு குணம் கொண்டவர்கள். எதிரிகள் பெரிதாக அந்த அந்த எதிரிகளை தவிர்க்க ஒதுக்க அவர்களுக்கு தெளிவான சிந்தனைகள் இயற்கையாக உதிக்கும். ஆனாலும் கடந்த ஏழரை சனியில் மாட்டிக்கொண்டு பூராட நட்சத்திரக்காரர்கள் வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், அடுத்து வந்து குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் கருத்து வேற்றுமைகள், அல்லது கடன் கொடுத்துவிட்டு ஏமாந்திருப்பார்கள், அல்லது கடன் இவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கும், உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏழரை சனியில் நடந்து கொண்டிருக்கும். ஏழரை சனி முடிந்துவிட்டது. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஏழரை சனி மீண்டும் ஆரம்பமாகும். வேலை இல்லாமல் தவித்தவர்கள், பிள்ளைகள் அவஸ்தைப்படுவதை, பிள்ளைகளுக்கு உடல்நலம் சரியில்லாத பிள்ளைகளை பிள்ளைகளை நினைத்து வருத்தப்பட்டிருப்பார்கள் ஒரு சில தாய் தந்தையர்கள். கணவன் மனைவி உறவில் பிரிந்திருக்கிறோமே, சேரவில்லை என்று அதிலும் அதிகம் அதிலும் ஒரு கவலைப்பட்டிருப்பாங்க. வீடு கேஸு, சொந்த வீடு கேஸு, வீடே அமையல, வீடு வாங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு அங்கத்தில் ஒரு மோசடி, அல்லது யாராவது பணத்தை ஆசை காட்டி ஏமாற்றி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இத்தனை கோடி வரும், இத்தனை லட்சம் வரும், மாதம் மாதம் கை நிறையா வரும்னு சொல்லி ஏம் இவர்கள் சாதாரணமாக ஏமாற மாட்டார்கள். இருந்தாலும் இந்த கிரகங்கள் சில சமயங்களில் ஏமாற்ற வைக்கும். அது போன்ற நிலையில் பூராட நட்சத்திரக்காரர்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் புதன் கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரம் வரும். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான். பராசக்தி அன்னையை இவர்கள் வழிபடுவது நல்லது. அன்னை பராசக்தி அன்னையை வழிபடுவது நல்லது. வெங்கடேச பெருமாள் திருப்பதி சந்திரஸ்தலம் திங்களூர் சென்று அந்த கோவிலை கோவிலில் பரிகாரம் செய்து வழிபடுவதும் நல்லது. திருப்பதி சென்று வழிபட்டாலும் இவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். திருப்பதி சென்று வந்தாலே திருப்பம் உண்டாகும். திருப்பதியில வந்து சந்திர கிரகம் பூமிக்கு மிக அருகாமையில் சில நேரங்களில் வருவதாக நாம் மூதாதையர்கள் கண்டுபிடித்து அந்த இடத்தில் திருப்பதி வெங்கடாஜலபதி பகவானை அங்க இந்த கோயில் வந்து சந்திரஸ்தலம் என்று அதற்குண்டான கடவுளை அங்கு அமைத்துள்ளார்கள். திருப்பதி கோயிலில் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்தால் என்ன நடக்கும்? பெருமாள் கோயிலில் எல்லா எல்லா கோயில்களிலையும் மொட்டை அடிக்கிற வழக்கம் கிடையாது, திருப்பதியில் மட்டும். காரணம் என்னவென்றால் சந்திரன் மிக அருகாமையில் இருக்கும்போது சந்திரன் என்பவன் மனோகாரகன். நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சக்தியை கொடுப்பவர் நம் மன மனோகாரகன். மனம் நம் மனது தான் மனது தான். குடும்பத்தில் பிரச்சனை, கோபம், சண்டை சச்சரவுகள், கடன் கடன் தொல்லையில் அவதி, இதெல்லாம் சா சந்திக்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய சக்தி அந்த மனோகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவானுக்கு. இந்த முடி இருக்கும் பொழுது அந்த ஒரு இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு டீ கிளாஸ் வச்சுட்டு அதை டீ ஊ சூடாக டீ ஊற்றிட்டு இந்த இடத்துல டச் பண்ணோம்னா உடனே சுட்டுடும். முடி இருக்கும்போது டச் பண்ணால் அது சுடாது. அது ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் வச்சு அது சூடு உள்வாங்கி உள்ளே போகும். அப்போ தான் அந்த சூடு தெரியும். அதனால் அந்த சந்திர பகவானின் அருட்கடாட்சம் மூளையில், மூளைதான் சந்திரன், அந்த சந்திரன் மூளையில் இறங்கி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சக்தியை கொடுக்க கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த திருப்பதி ஸ்தலத்திற்கு உண்டு. வெங்கடாஜலபதி உலகத்திற்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் வெங்கடேச பெருமாள்.
அந்த கோயிலில் ஆதி வராக மூர்த்தி பகவான். வீடு வீடு நிலம் பிரச்சனைகள் கேஸு வழக்கு உள்ளவர்கள் ஆதி வராக மூர்த்தி பெருமாளை விஷயம் தெரிஞ்சவங்க வந்து அந்த திருப்பதி பகவானுக்கு இடம் கொடுத்த தெய்வம் ஆதி வராக மூர்த்தி பெருமாள். அவருக்கு முதல்ல பூஜை பண்ணி அவருக்கு எல்லாம் முடித்த பிறகு தான் இங்கே பெல் அடித்த பிறகு தான் பெருமாளுக்கு எல்லா பூஜை புனஸ்காரங்கள்லாம் ஆரம்பமாகும். இது அந்த கோயில் ஸ்தலத்தில் ஆகம விதிகள் படி அந்த வரலாறு இதுதான் நிஜம். இப்போ அதனால தான் மொட்டை அடிக்கிறதுக்கு அந்த அந்த காரணமே அதுதான். நம்ம முன்னோர்கள் வந்து இதை நிறைய பேர் அதை தவறாகவும் சொல்லுவாங்க, உயிர் கொடுத்த தெய்வத்துக்கு முடிய கொடுக்குறாமேன்ட்டு. அதெல்லாம் இல்லை, எல்லாத்துலேயும் ஒரு சயின்ஸ் இருக்குது. திருப்பதி அந்த அளவுக்கு நீங்கள் திருப்பதி போயிட்டு உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் அந்த பாட்டே இருக்குது. திருப்பதி போயிட்டு தான் நல்ல மாற்றம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுவது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இரக்க குணம் உள்ளவர்கள், கருணை குணம் உள்ளவர்கள், பிறவி அறிவாளி பிறவி அறிவாளி, அதிகமான உதவிகளை செய்துவிட்டு பிரதிபலன் எதிர்பார்க்காதவர்கள். ஆனால் அந்த உதவியை பெற்றவர்கள் அவர்களுக்கு நன்றி விசுவாசம் இல்லாமல் கெடுதல்களை துரோகங்களை தெளிவாக செய்வார்கள். அதில் தான் வேதனை அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. பல பலவிதமான சிக்கல்களில் எளிதில் சிக்கக்கூடியவர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஒரு விஷயம் செய் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா யோசனை பண்ணுவாங்க, ஐயோ நம்ம இதை வந்து செஞ்சிட்டோமே, இது அதோட பிரச்சனை இவ்வளோ பிரச்சனை வரும் நம்ம எதிர்பார்க்கலேன்னு அப்படி யோசனை பண்ணுவாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா கலைகளுக்கு அதிபதி இவங்க. இவங்களும் புதன், அதாவது ஒரு படிப்பு கிரகம், அந்த கிரகத்திற்கு சொந்தமான வீடு கன்னிராசி மிதுன ராசி. கல்வியில் இவர்கள் பிறவியாகவே ஒரு சிறந்த அறிவாளியாக இருப்பார்கள். ஒரு படிப்பில் இவங்க ஃபெயில் ஆயிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து புத்தி கூர்மையில் அறிவாற்றலில் பல விஷயங்கள் அவங்க வேலை செய்கிறாங்க. ஒரு மெக்கானிக்கல் செய்கிறாங்க, இல்லை ஒரு தொழில்நுட்பம் அதிகம் நிறைந்த தொழிலை செய்கிறாங்கன்னா அதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள், படிக்காத மேதைகளும் சொல்லலாம். புதன் இசைப்பிரியர்கள், நடனமா நடனத்தை விரும்புபவர்கள், கலைத்துறையை விரும்புபவர்கள், எழுதுபவர்கள், நாடகப்பிரியர்கள் அப்படின்னு பலவிதமாக இவங்களை சொல்லலாம். இவங்களுக்கு நிறைய ஆற்றல் உண்டு. இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் ஒரு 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 குறிப்பிட்ட சிலைகளை தவிர சைனஸு, இருமல், சளி, தொண்டை கட்டிக்கிறது, இது போன்ற மலச்சிக்கல் இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஒரு சிலர்கள் இதில் வந்து விதிவிலக்காக இருக்கலாம், அவர்களை தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் ஒவ்வொரு கிரக அமைப்புகள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர்கள் வாழ்க்கையில் உச்சம், ஏற்றம், இறக்கம் ஏற்படும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களும் கடந்த பத்தாண்டுகள் சனி பகவான் பிடியில் அல்ல, கஷ்டங்களின் பிடியில். எந்த கிரகங்கள் மாறினாலும் இவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது தவிர குறையவில்லை. ஒரு எண்ணிக்கையில் மிக குறுகிய சிலர்தான் நன்றாக இருக்கிறார்கள் கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள். பயம் கலந்த கொஞ்சம் பயந்த சுபாவம் பெரும்பாலும் உள்ளவர்கள். சூரியன் செவ்வாய் உச்சம் ஆட்சி பெற்றிருந்தால் கொஞ்சம் தைரியசாலியாக இருப்பார்கள். வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்ற ஒரு பயம் உணர்வு இருக்கும். இனிமேல் எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படியே வாழ்க்கை முடிஞ்சிருமா, ரொம்ப ரொம்ப எந்த எதை தொட்டாலும் நஷ்டம், கடன் தொல்லைகள், கண் உறங்க முடியவில்லை, காலையில் கண் விழித்தால் கடன், கடனாளிகள் எப்போ எப்படி வருவாங்களோன்ற பயம் இருக்கும். ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில மற்றவர்களுக்கு பணத்தை கொடுத்து விட்டு மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுவார்கள் கன்னிரா கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்கள். இவர்களுக்கும் எல்லா கிரகங்கள் எந்த கிரக பயிற்சி ஆனாலும் இவர்கள் வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் நிறைய சந்தித்தார்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் தந்தையின் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக, தாய் தந்தையர் மீது அதிகம் பாசம் கொண்ட பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சுற்றி இருப்பவர்களால், உறவுகளால், உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் கிடையாது. ஆனால் இவர்கள் உறவுகளை மதிக்க தெரிந்தவர்கள், பாசம் கொண்டவர்கள். இவர்கள் பாசத்தை அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். இந்த இரு நட்சத்திரங்களும் பூராடமும் அஸ்தமும் இணைந்தால் ஒரு சகோதரர்களாக இருந்தால் எப்படி இருக்கும்?
சகோதரர்களாக இருந்தால் நிறைய அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், ஒரு ஒரு சில நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் ஒற்றுமையாக இருப்பார்கள். சில கிரகங்கள் தூண்டிவிடும், சண்டையை தூண்டிவிடும், ஈகோவை தூண்டிவிடும், கோபத்தை தூண்டிவிடும், தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கும். அந்த தருணத்தில் இவர்கள் மிக பொறுமை, அமைதி, சாந்தம் இதை கடைபிடித்தால் இவர்களைப் போல கன்னி, அதாவது அஸ்த நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களை போல கணவன் மனைவி ஒற்றுமையை பார்க்க முடியாது. உயிரை வச்சிருப்பாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரை வச்சிருப்பாங்க அஸ்த நட்சத்திரக்காரர்களும் பூராட நட்சத்திரக்காரர்களும். ஏதாவது ஒரு ஒரு சில பேர்கள் வந்து எலியும் பூனையுமாக சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். ஒரு சிலர்கள் சண்டை போட்டு கொண்டாலும் உள்ளுக்குள் உள் ஆள் மனதிற்குள் ஒருவர் மீது அக்கறை பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பூராடம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் தனக்கு பிறந்த பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சில பிள்ளைகள் இவர்கள் மனதை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் இவர்களின் பாசம் அன்பு என்றும் மாறாது. கணவன் மனைவி உறவில் இவர்கள் விட்டு கொடுப்பார்கள், பெரும்பாலும் விட்டு கொடுப்பார்கள். அஸ்தம் கன்னியை கண் அஸ்தம் கன்னிராசி தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரர்களிடம் அன்பால் அவர்களை கட்டி போட்டு விட்டால் பூ பூராட நட்சத்திரக்காரர்கள் குழந்தை போல் உங்களை உங்களிடம் அன்பாக இருப்பார்கள். அதே போல இந்த ராசியும் பூராடம் தனுசு ராசியும் அப்படிதான். தனுசு ராசி தனக்கென்ற ஒரு நான் என்ற எண்ணம் அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இந்த இரு ராசிக்காரர்களும் அடுத்தவர்களை உபசரிப்பதில் முதன்மையாக இருப்பார்கள். வீட்டிற்கு ஏதாவது உறவுகள் வந்துவிட்டால் பழைய பகைகள் எதுவும் இருந்தாலும் அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு அவங்களுக்கு உணவு கொடுப்பது, விசாரி ரொம்ப உபசரணை பண்ணது, இதிலெல்லாம் எதுலேயும் ஒரு சூதுவாது சூன்யம் இதெல்லாம் தெரியாதவர்கள். இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களும் பத்தாண்டுகளாக பலவிதமான சிக்கல்களில் நிறைய பேர்களுக்கு கடன் தொல்லைகள், கழுத்து வரை கடன் தொல்லைகள், கழுத்து வரை கடன் தொல்லைகள், இன்னும் சில பேர்களுக்கு வீடு பிரச்சனைகள், நிலம் பிரச்சனைகள், சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், சில பேர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, சில பேர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் அதிகரித்து விட்டது, இப்படி என்று பலவிதமான பிரச்சனை பிரச்சனைகள் ஏழரை சனியாலும் கன்னிராசியை பொறுத்த மட்டில் இப்போ வந்து ஏழு ஆறாம் இடத்தில் சனி நிறைய நன்மைகளை செய்ய போகிறார் கன்னிராசிக்கு. இதுவரை நிறைய நன்மைகள் செய்யவில்லை என்று பாதித்தவர்களின் பதில். ஆனால் நிறைய பேர்கள் கன்னிராசிக்காரர்கள் ஓஹோன்னு இருக்கிறதையும் பார்த்துருக்கோம். அவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை போய் பார்க்க வேண்டும். நிறைய பேர்கள் நல்லா இருக்காங்க. நிறைய பேர்கள் சொந்த வீடு வசதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஃபாரின் டூர்லாம் போகிறவங்கெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இது வெறும் பேச்சுக்காக சொல்லவில்லை, நிஜமான ஒரு யதார்த்தமான வாழ்க்கையில் நடப்பதை யதார்த்தமாக நான் இதை பதிவிடுகிறேன். நல்லா நிறைய இருக்காங்க. இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். கணவன் மனைவியாக ஒன்றாக சேர்ந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக அவர்கள் குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும். திருமணமாகாத வயதில் இருக்கும் பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது. வியாழக்கிழமை என்று குரு பகவானை வழிபடுவது. குரு கன்னி ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி, சுகாதிபதி. சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுவென்றால் குரு. நல்ல மனைவியை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். ஒருவருக்கு திருமணம் ஆகவில்லை என்றால் குருபலம் வரவில்லை என்று சொல்வார்கள். குருபலம் இரு ராசிகளுக்கும் வந்துள்ளது. ஒன்று குரு குருவின் பார்வை குருவின் பார்வை கன்னியா ராசியின் மீது பார்வை, ஐந்தாம் பார்வையாக ரிஷப ராசியில் அமர்ந்து கொண்டு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன தனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. சுபகாரியங்கள் ஆகும், சுப விரயங்கள் ஆகும், தங்க ஆபரணங்கள் சேரும் நேரம் இது. நீங்கள் எந்த நிலையில் உள்ளீர்களோ, எதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு வருகிறீர்களோ அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகக்கூடிய நேரம். ஆறாம் இடத்தில் குரு பூராடம் பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசினியர்களுக்கு சண்டை சச்சரவுகள் தாமாக தேடி வரும், உறவுகள் தாமாகவே பேசுவதை நிறுத்திக் கொள்வார்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படி இல்லை, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நேரம் இது. தனுசு ராசிக்கு பூராட நட்சத்திரக்கு ஏழரை சனி முடிந்தும் அந்த அப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனைகள், அப்பொழுது ஏற்பட்ட கடன் தொல்லைகள், அப்போது ஏற்பட்ட குடும்ப பிரச்சனைகள் இன்னும் இழுவையாக இழுத்து கொண்டே இருக்கிறது. விரைவில் சரியாகும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் யோகம். மூன்று ஆறு பதினொன்றில் சனீஸ்வர பகவான் இருந்தால் யோகம். அதே போல கன்னிராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார்.
குரு ஒன்பதாம் இடத்தில் குரு, ஓடி போனவனுக்கு குரு ஒன்பதில் என்பார்கள். நிறைய நல்ல மாற்றங்களை சந்திக்கப் போகிறது கன்னிராசினியர்கள். முயற்சிகளிலிருந்து தளர்ந்து விடாதீர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் யாருக்கும் பணத்தை கொடுத்து விடாதீர்கள், ஏமாந்து விடுவீர்கள். விரைவில் ஏமாறக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். மனக்குழப்பம் வேண்டும், தெளிவான எண்ணம் வேண்டும். இனி போன வாழ்க்கையெல்லாம் போகட்டும், இனிமே இருக்கக்கூடிய மிச்சம் வாழ்க்கையாவது நான் சரியாக வாழ வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். அன்னை அலமேலு மங்கம்மா, ஆண்டாளம்மன் தா தாயார், வெங்கடேஸ்வரர், பிரசன்ன வெங்கடேஸ்வரர் போன்ற தெய்வங்களை வழிபடுவது யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற இரு நட்சத்திரக்காரர்களும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இந்த இரு ராசி நட்சத்திரக்காரர்களுக்கும் இனி நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகிறது. ஸ்ரீரங்க பெருமான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷம் உண்டாகும்.